Tamil வணக்கம். ஈரானில் இப்பொழுது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது? மத்திய கிழக்கு கொதிக்கும் உலையாக கமறிக் கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கில் கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய பாரிய இராணுவ முகாமில் இருந்து முக்கியமான முன்னணி இராணுவ ஜெனரல்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. இவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகலாமா என்பது தெரியவில்லை. இரண்டாவது, சவுதி அரேபியாவில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய பிரஜைகள் மிகவும் அவதானமாக இருக்கும்படி அவசர அறிவிப்பை அமெரிக்கா விடுத்திருக்கின்றது. சூடேறிக் கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக இத்தாலி நாடு ஈரானில் இருக்கும் தமது பிரஜைகளை அங்கிருந்து வெளியேறி விடுங்கள், இது தருணம் அல்ல என்று கூறியிருக்கின்றது. ஜெர்மனி தன்னுடைய விமானங்களை ஈரானின் மேலால் பறக்க வேண்டாம் என்று கூறியிருக்கின்றது. ஸ்பெயின் நாடு தமது மக்களை ஈரானில் இருந்து வெளியேறிவிடுங்கள் என்று கேட்டிருக்கின்றது. ஈரான் தனது வான் பரப்பை முற்றாக மூடியிருக்கின்றது என்று பிளைட் ரைடர் என்ற அமைப்பு தகவல். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் ஆட்சி கவிழும் வாய்ப்பு இருக்கின்றது, ஆனால் கவிழுமா கவிழாதா என்பதை தன்னால் உடனடியாக கூற முடியாது என்று கூறுகின்றார். மேலும் தன்னால் எந்த ஆட்சியையும் கவிழ்க்க முடியும் என்கின்றார். அது சுவாரஸ்யமானது என்றும் கூறியிருக்கின்றார். ஈரான் அமெரிக்கா இஸ்ரேல் விவகாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் ஈரானை நோக்கி விரைந்து கொண்டிருக்கும் வேளையிலே இஸ்ரேலினுடைய மோசாட் உளவு பிரிவு தலைவர் அமெரிக்காவில் இறங்கி மந்திராலோசனை செய்து கொண்டிருக்கும் தருணத்திலே ஈரானில் ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்படுமாக இருந்தால் ஈரானினுடைய முன்னாள் மன்னர் ஜாவினுடைய மகன் ரைசா பஹ்லவியை ஆட்சிக்கு கொண்டு வரலாமா என்ற கேள்விக்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், அவர் மிகவும் இரக்கமான சிந்தனை உள்ளவராக இருக்கின்றார். ஈரான் போன்ற ஒரு நாட்டில் அவர் ஆட்சிக்கு வருவாராக இருந்தால் அவருடைய தகுதி போதுமா, மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்களா, இது தமது சந்தேகம் என்றும், ஆனாலும் ஈரானிய மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் தனக்கு பிரச்சனை இல்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை கொக்கோ கோலா டயட்டை குடித்தபடி இது உடம்பிற்கு நல்லது என்றும் அதற்கான ஒரு குட்டி பிரச்சாரத்தையும் அவிழ்த்து விட்டிருக்கின்றார். இந்த விவகாரத்தை செய்தபடியே ஈரானினுடைய முன்னணி அதிகார சக்திகளில் பதினெட்டு பேர்களுக்கு எதிராக அமெரிக்கா கருப்பு பட்டியல் போட்டிருக்கின்றது. இதில் ஈரானினுடைய படைத்துறை தலைவர்கள், ஈரானின் பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற முக்கிய அதிகாரிகள், நிதித்துறையை சேர்ந்தவர்கள் இதற்குள் அடக்கப்படுகின்றார்கள். மேலும் ஈரானிய இராணுவம் தங்களுடைய வன் செயல்களை நிறுத்தி மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் இருதரப்பும் ஈரானினுடைய ஆட்சியை குலைப்பதற்கு தங்களால் ஆன சகல முயற்சிகளையும் இன்று நேற்றல்ல நீண்ட காலமாகவே செய்து வருகின்றார்கள். அவர்கள் எந்த பக்கத்தினால் முயற்சி எடுத்தாலும் ஈரானை மட்டும் மத்திய கிழக்கில் அவர்களினால் அசைக்க முடியாமல் இருப்பதும் ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. இந்த வகையில் இஸ்ரேலினுடைய முன்னாள் உள இஸ்ரேலினுடைய உளவு பிரிவின் முன்னாள் தலைவர் சீமா சைன் பேட்டியளிக்கின்ற பொழுது ஈரானை இலகுவாக வெற்றி பெற்றுவிட முடியாது. முதலாவது பெரும் பிரச்சனை ஈரானுக்கு ஒரு பலம் இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற ஈரானினுடைய ஆட்சியை காப்பதற்கு முப்பது லட்சம் பேர் உயிர் கொடுக்க முன் வந்திருக்கின்றார்கள். இந்த முப்பது லட்சம் பேரும் தற்கொலை படை போன்றவர்கள். எனவே ஈரானில் இருக்கின்ற அதிகார சக்திகளில் ஒருவரை நீக்குவதன் மூலமாக, உதாரணமாக வெனிசுலாவில் வெனிசுலா அதிபரை தூக்கியவுடன் நிலைமை அடித்தலையாக மாறியது போல ஈரானில் மாறவே மாறாது. ஈரான் வேறு, வெனிசுலா வேறு, இரண்டையும் ஒரே தராசில் போட முடியாது என்று கூறியிருக்கின்றார். இந்த முப்பது லட்சம் பேரும் ஈரானினுடைய அரசுக்கு பலமாக இருக்கும் பொழுது பங்கர் பூஸ்டர் போன்ற ஆயுதங்களினால் முப்பது லட்சம் பேரையும் ஒன்றும் செய்துவிட முடியாது. சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் கணுக்கால் அளவு என்பது போல இவர்கள் சாக துணிந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு எதிராக எப்படி ஒரு போரை நடத்துவது என்பது கேள்வி. அப்படியானால் ஈரானுக்கு உள்ளே இறங்காமல் ஈரான் மீது குண்டு வீசி தாக்கினால் என்ன நடைபெறும்? ஈரான் மீது குண்டு வீச வீச இப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கே ஆதரவு கூடும், ஈரானிய தேசியம் பலம் பெறும், அது ஆபத்தானது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். ஈரானினுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கு பல வழிகளில் முயற்சி எடுத்த டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி இப்பொழுது மெல்ல மெல்ல தளர்வான பாதை நோக்கி செல்லுகின்றார்கள். ரஷ்யா சீனாவினுடைய மிரட்டல் இதற்கு காரணமாக இருக்கலாம். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஈரான் மீதான தாக்குதல் வியூகத்தில் ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதையும் மறுக்க முடியவில்லை என்று கூறுகின்றார்கள். இதற்கு காரணங்கள் பல உண்டு. ஈரானுடன் இப்பொழுது ஒரு போரை அமெரிக்காவில் இருக்கிற மக்களில் எழுபது வீதமானவர்கள் விரும்பவில்லை. அமெரிக்கா ஈரானுடன் ஒரு போர் செய்யுமாக இருந்தால் அமெரிக்க மக்களினுடைய வாழ்க்கை செலவும் பணவீக்கமும் மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அதேவேளை ஈரான் மட்டும் அரசியல் போராட்டக்காரர்களை கைது செய்து தூக்கு தண்டனை விதிக்குமாக இருந்தால் ஈரானுக்கு எதிரான தாக்குதல் நடக்கும் என்று அமெரிக்கா கூறியதன் பின்னதாக இருபத்தி ஆறு வயது இளைஞர் ஒருவருக்கு புதன்கிழமை விதிக்க இருந்த தூக்கு தண்டனையை ஈரானிய நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது. இது தவிர மத்திய கிழக்கில் நாற்பதாயிரம் அமெரிக்க படைகள் இருக்கின்றார்கள், பல்வேறு தளங்களில் இருக்கின்றார்கள். இவர்கள் மீதான தாக்குதல் அதிகரிக்கும். ஈரானினுடைய விவகாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்தினால் காசாவில் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய பிடி தளரும்.
அடுத்தபடியாக இப்பொழுது பிளவுபட்டு கிடக்கின்ற இஸ்லாமிய உலகை ஒன்றுபடுத்துகின்ற வேலையை மீண்டும் செய்த கதையாக முடிந்துவிடும் என்றும் அவர்கள் பயப்படுகின்றார்கள். இதனால் டொனால்ட் ட்ரம்பை நிதானமாக இருக்கும்படி ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதைவிட முக்கியமான விடயம், வெனிசுலாவில் அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு எந்த விதமான எதிர்வினையையும் காட்டாமல் இருந்த சீனாவும் ரஷ்யாவும் இந்த தடவை சும்மா இருக்கவில்லை. அமெரிக்கா மட்டும் ஈரான் மீது தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அமெரிக்காவிற்கு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய காய்களை ரஷ்யாவும் சீனாவும் நகர்த்தக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இதுவும் அமெரிக்காவினுடைய தளர்வான சிந்தனைக்கு காரணமாக இருக்கின்றது. வெனிசுலா பாணியில் அமெரிக்காவினுடைய படைத்தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் என்ன செய்வது? இதுவும் பிரச்சனை. இதனால் கட்டாரில் இருந்து அவர்கள் அகற்றப்படுகின்றார்கள். இந்த நிலையில் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேசியிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து ஈரான் மரண தண்டனைகளை விதிப்பதிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றது. அமெரிக்கா குறித்து கருத்துரைத்த சீனா, முதலாவது உலக சட்டங்களை மீறி அமெரிக்கா காட்டு தர்பார் நடத்தக்கூடாது என்று கூறியிருக்கின்றது. இரண்டாவது, சர்வதேச சட்டங்களை மீறி மற்ற நாடுகளை அச்சுறுத்தி அடாவடித்தனம் செய்யக்கூடாது என்று கூறியிருக்கின்றது. மூன்றாவதாக, உங்களுடைய சுயநலத்திற்காக மற்ற நாடுகளில் நீங்கள் தலையிடக்கூடாது என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை புட்டின் உலக அமைதிக்கு ஆபத்தான ஓர் இடம் வந்துவிட்டது என்றும் சர்வதேச காட்சிகள் படுவேகமாக மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது என்றும் இந்த பாதையானது நீண்டகால போரொன்றுக்கு வழிகாட்டப் போகின்றது என்றும் புட்டின் களமிறங்கி எச்சரித்திருக்கின்றார். வெனிசுலாவில் ரஷ்ய சீன ஆதிக்கத்தை முறியடித்த டொனால்ட் ட்ரம்ப் அதுபோல மத்திய கிழக்கில் ஈரானை வீழ்த்துவதன் மூலமாக ரஷ்ய சீன ஆதிக்கத்தை முறியடித்துவிட முடியாது என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதுதான் டொனால்ட் ட்ரம்ப் அவசரமாக செல்ல இருந்தவர் தாமதமாகி இருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வருவார் என்று தெரிந்து ஈரான் மிக மிக வேகமாக தயாராகி இருப்பதை ஈரானினுடைய செய்திகள் காட்டுகின்றன. சீனா, ரஷ்யா அமெரிக்காவினுடைய வரவை முன்கூட்டியே அறிவித்திருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு வினாடியும் சூடாகத்தான் இருக்கின்றது. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.